ஸோ நம்ம இந்த இயற்கை வந்து எல்லா பேர்கிட்டையுமே பேசும். அந்த இயற்கை தான் நம்மளை ஏற்றி விடுறது. இயற்கைனா என்னென்னா இந்த பிரபஞ்சம்தான். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சரியா? இந்த பிரபஞ்சமானது வந்து எல்லா பேரும் எல்லா உயிரினங்கள்ட்டையும் எல்லா ஜீவராசிகள்ட்டையும் பேசும். அது பேசுனாதான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியும். அடுத்த நிலைக்கு போய் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை நீங்கள் உணர்ந்தால் தானே உங்களுக்கு சரி செய்ய முடியும். அந்த உணரக்கூடிய ஒரு விஷயம் வந்து பிரபஞ்ச சக்தின்னு உங்கள்கிட்ட பேசுகிறத உணரணும். இப்போ உங்கள் பிரபஞ்சம் பேசுகிறது நம்ம எப்படி உணர்றது? எல்லா ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு தானே அது தெரியும். அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கிற அனைத்து ஜீவராசிகள்கிட்டையுமே பேசும் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சமானது வந்து அவ்வளவு ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒருத்தரை கூட விடாது. ஏன்னா நம்ம கெட்ட வழியில் போகிறதுக்கு ஒருத்தரை கூட விடாது. எல்லாத்தையும் நல்ல வழி போகிறதுக்கு அது எழுப்பும் நம்மளை. ஆனால் சில பேர் வந்து அதை உணர்ந்துக்கிறது கிடையாது. அடியேன்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன், அது வந்து நிறையா வழிமுறையில் வந்து நம்மள்கிட்ட பேசும். ஆனால் வந்து யாரும் இங்கே வந்து அதை பொறுமையாக அதை நம்ம ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதை கவனிக்கணும். அதை யாரும் கவனிக்கிற ஒரு பக்குவத்தில் யாரும் இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்க வந்து கவனிச்சிருவாங்க, கவனித்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ தான். சராசரி மக்கள் வந்து அது பேச மாட்டாங்க, எதர்ச்சியாக நடக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த உலகத்தில் வாழ்கிற அனைத்து ஜீவராசிகள்கிட்டையும் பேசும்னா எப்படி பேசும்? பேசும். என்னென்னா நம்ம எல்லா பேருக்குமே அதிகாலை ஒரு 3:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே சிறுநீர் கழிக்கிற பழக்கம் இருக்குது. இருக்குதா? கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியும். பிரபஞ்சம் அப்படி தான் பேசும். என்ன செய்யும்னா, எல்லா பேருக்குமே நம்ம உடம்புல வேறு எதையும் செஞ்சால் நம்ம அவசர அவசரமாக எந்திரிக்க மாட்டோம். பாத்ரூம் ஒன்று வந்தால் மட்டும்தான் வேகமாக எந்திரிச்சு ஓடுவோம். அதுவும் சிறுநீர்னால் நம்ம அடக்கவே மாட்டோம். அந்த சிறுநீரை நமக்கு வர வச்சு ஏற்படுத்தி அதன் மூலியமாக நம்மள்கிட்ட பேசும். அதன் மூலியமாக எப்படி பேசும் சொல்கிறேன். எப்படி பேசும்னா, நீங்கள் வந்து தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு பாத்ரூம் வரும். சடனாக நீங்கள் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். எந்திரிச்சிட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட மூடத்தனத்தினால ஒரு டயர்ட்னஸ், ஒரு களைப்பினால் நம்ம என்ன செய்கிறோன்னா, அசதினால் பாத்ரூம் போயிட்டு வந்து திருப்பி நம்ம படுத்துடுறோம். ஆனால் வந்து திருப்பி படுக்கக்கூடாது. உங்களை எழுப்புறாங்களே, உங்களை மதித்து கூப்பிட்றாங்களே, சராசரி மனுஷங்க மதித்தாலே நம்ம மதிக்கணும். அப்போ இந்த அண்ட பிரபஞ்சமே நம்மகிட்ட பேசும்போது, பிரபஞ்ச நாயகனே பேசும்போது நம்ம எப்படி தூங்கலாம்? அதை அவமதிக்கலாமா? இத்தனை நாள் அதான் பண்ணிகிட்ருக்கீங்க. என்ன செய்யணும்னா, எல்லாருக்கும் அந்த சிறுநீர் வரும். வந்த உடனே போயிட்டு போய் எப்பா படுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக படுத்துறீங்க. அப்படி படுக்கக்கூடாது. சிறுநீர் வந்த உடனே போய் சிறுநீர் கழிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, குளிர்ந்த நீரில் உங்கள் மூஞ்சி நல்லா கழுவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கத்தை களைச்சிருங்க. வாசலுக்கு வெளியில் வந்து வானத்தை பார்த்து இந்த காற்றை பார்த்து பேசுங்க கொஞ்ச நேரம். ஒரு 5 நிமிஷம் பேசுங்க. சரியா? 5 நிமிஷம்னா ஒரு 2 நிமிஷம் பேசுங்க. என்னை ஏன் எழுப்புனீங்க, எனக்கு எது என்ன வச்சுருக்கீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக தரும். அதை விட இன்னொரு விஷயம், திருப்பி தூங்கக்கூடாது. கண் விழித்தா விழித்தது தான். திருப்பி போய் கண்ணை மூடி மெடிடேஷன் முறை வந்து நான் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லித்தரேன். ஆனால் அந்த நேரத்தில் முழிச்சிருந்தால் போதும். சரியா?
கண்ணை மட்டும் மூடி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. இந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக பேசும் உங்கள்கிட்ட. எப்படி பேசும்னா, நீங்கள் ஒரு நாள் அதை செய்யுங்களேன், அடுத்தடுத்த அடுத்தடுத்த நாட்கள் உங்களை எந்த வழியிலையுமே கெட்ட வழியில் போக விடாது. நீங்களே அசந்து தூங்கினாலும் எந்திரிச்சு உட்காரு அப்படின்னு சொல்லி உங்களை எழுப்பி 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 விட்டு உங்களுக்கு தேவையானதை சொல்லும். அந்த இங்கே இந்த இடத்துல தெரியும். நீங்கள் சொல்லுங்கள், அது வந்து நான் அடியேன்னு சொல்கிறனால உங்களுக்கு உணர மாட்டீங்க. நீங்கள் அதை செஞ்சு பாருங்களேன். சிறுநீர் போயிட்டு வந்து தூங்காதீங்க. ஒரு 5 நிமிடம் வெளியில் வந்து நின்று வானத்தை பார்த்து பேசுங்க. பேசிட்டு போய் பேசலைனாலும் பரவாயில்ல, 5 நிமிடம் சமணக்கால் போட்டு உக்காந்து கண்ணை மூடி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி விழித்திருங்க. சரியா? வெளியில் தூங்குற மாதிரி இருக்கணும், உள்ளே முழிச்சிருக்கணும். சரியா? அதை செய்யுங்களேன், இந்த பிரபஞ்சம் பேசும். ஆனால் சராசரியாக ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்காதீங்க. என்னென்னா, எல்லாருக்கும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. சரியா? நமக்கு தேவைன்னா நம்ம வந்து அந்த இடத்துல உள்வாங்கி அதில் இறங்கி அந்த இடத்துல நம்மளை, ஆனால் எல்லாத்தையும் எழுப்பி விடும், எல்லா பேரையும் எழுப்பிவிடும், அடியானையும் எழுப்பிவிடும். அடியானெல்லாம் 2:30 மணிக்கு எழுப்பிவிடும். டேய் நீ போதும் தூங்குனது, எந்திரிச்சு போத போ, எழுப்பிவிடும். அது நம்ம டைமிங் தான். எந்திரிச்சு நம்ம பண்ணுறது பண்ணாது அது வேறு விஷயம். ஆனால் அடியேன்னு சொல்கிறேன், நமக்கு வாழ்க்கைக்கு நம்ம அடுத்த நிலைக்கு போகணும், அந்த மெயின் ஞானத்தை அதை அடைஞ்சு நம்ம அதை நம்ம தெரிஞ்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்தால் தானே மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அதே போல் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம உணர்ந்தால் தான் அதை சரி செய்ய முடியும். தவறு என்னென்னு அதை பார்த்தா தானே அதை சரி செய்ய முடியும். அதை நீங்கள் உட்காந்தா அது உங்கள்கிட்ட சொல்லும், நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். இது வேணும்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு நல்லது செய்யலாம். இல்லை உங்களுக்கு மட்டும் போதுன்னா நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் முடியாது சாமி. மொதல் எந்திரிங்க சாமி. மொதல் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை எழுப்புது, மதித்து சிறுநீர் மூலியமாக உங்களை வேகமாக எந்திரின்னு சொல்லி எழுப்பி விடும். நீங்கள் எந்திரிச்சு சராசரியாக எல்லாருக்கும் வரும் சிறுநீர் உடம்பு மூலியமாக வருது, உடம்பு மூலியமாக வர்றது தான். அது வந்து பிரபஞ்சம் உங்களை எழுப்புறதுக்காக அது ஒரு காரணம், ஒரு தூதாக அனுப்புது, அவ்வளோதான். நீங்கள் எந்திரிச்சு ஒரு 5 நிமிடம் உட்காந்து பாருங்களேன், அவ்வளோதான். இந்த பிரபஞ்சமானது அவ்வளோ மிகப்பெரிய சக்தி, கேட்டதை உடனே கொடுக்கும். ஆனால் நம்ம அதுக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கிடணும். இங்கே யாரும் மெனக்கிடலை, நீங்கள் கொஞ்சம் மெனக்கிடுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டது தெரியும். வேறு ஏதாவது உங்களுக்கு சிறு உதவி, உங்களுக்கு ஏதாவது வேறு விஷயங்கள் ஏதாவது தேவைப்பட்டால் அடியேனை கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம்.